மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமையிலிருந்து வியாழக்கிழமையிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை புதன்கிழமை நைட்டு, புதன்கிழமை பன்னிரெண்டு ரெண்டு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை ஏழு முப்பத்தஞ்சு ராத்திரின்றதுனால அன்னைக்கு பெருசா சந்திராஷ்டமம் தெரியாது. ஆனா வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முழுக்க முழுக்க சந்திராஷ்டமம். சனிக்கிழமை அதிகாலை அஞ்சு நாற்பத்தி நாலுக்கு தான் சந்திரன் சந்திராஷ்டமம் முடிகிறது. ஆக புதன்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து சனிக்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பத்தி நான்கு மணிக்கு கடைசி, அதாவது நடுப்பகுதியில சந்திராஷ்டமம் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் சந்திராஷ்டமம் பெரிய தொல்லைகளை கொடுக்காது. பௌர்ணமிக்கு பக்கத்துல தான் இருக்கிறாரு. பெரிய அளவுல சந்திராஷ்டமம் கண்டிப்பாக இப்போது தொல்லைகளை கொடுக்காது. ஆனா ஏழுக்கு அதிபதி எட்டாம் வீட்டுல மறைகிறார் இல்லையா, எட்டுல மறைகிறாரு, ஒன்பதுல இருக்கிறாரு, பத்துல இருக்கிறார் என்கின்ற அமைப்பு ஒரு நிலையில மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவி போன்ற அமைப்புகள்ல உரசல்கள், முட்டல்கள், மோதல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும், அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ரெண்டாம் இடத்துல இப்ப அட்டமாதிபதி வேற வந்து உட்கார்றார். இந்த வாரத்துல சூரியனும் சனியும் இந்த அமைப்பு மாறுகின்ற அமைப்பின் மூலமாக ரெண்டாவது வீட்டிற்கு, கும்ப வீட்டிற்கு, மகரத்திற்கு ரெண்டாவது வீட்டிற்கு சூரியன் புதன் சனி சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த சூரியன் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகி ரெண்டாம் வீட்டுல இருக்கிறனால தேவையில்லாத செலவுகள்லாம் வருங்க. கொஞ்சம் இந்த சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த மீடியா தான், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதோட இந்த சந்திராஷ்டமத்துல அந்த சைபர் கிரைம்னு சொல்லப்படக்கூடிய அதுல இப்படி வந்தது, இதுல வந்தது, இதுல லிங்க் அழுத்து, அதுல லிங்க் அழுத்து, இந்த ஃபேக் நியூஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, ஃபேக்காக வரக்கூடிய போலியாக வரக்கூடிய கால்களால ஏதாவது மன கஷ்டம், பொருள் நஷ்டம் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. எப்ப அப்படின்னு சொன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் முழுக்க உங்களுக்கு சந்திராஷ்டமம். புதன்கிழமை நைட்டு விட்டுருங்க, ஏழரை மணிக்கு தான் ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை விடிஞ்ச உடனே சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை முழுவதும் சந்திராஷ்டமம், சனிக்கிழமை அதிகாலை தான் சந்திராஷ்டமம் முடியுது. அப்ப இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, எதிலும் ஒரு மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிதானமான வாரமாக அமைந்திருக்குதுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.